உலகமெங்கும் பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் எம்மினிய thadam three sixty நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து தமிழ் வணக்கங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டுகளில் ஐநாவின் கதவுகளை தட்டிய, அதாவது மிக பலமாகவே தட்டிய ஒரு தமிழர் யார்? அவர் அப்படி என்ன செய்தார்? இது தொடர்பிலும் தொடர்ந்தும் அவர் வெளியிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அறிக்கை சம்பந்தமாகவும் நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக அந்த அறிக்கை இப்பொழுது உங்களுக்காக.
தமிழீழ நாட்டின் விடுதலை போராளிகளதும் தமிழீழ விடுதலை விரும்பிகளதும் இதயங்களை குளிர வைத்திடும் வரலாற்று பெருமை மிக்க தீர்மானம் ஒன்றை லண்டன் மாநகரில் லண்டனில் இயங்கும் தமிழீழ தேச பக்தர்கள் தீர்மானமாக ஆலோசனையின் பின்னர் நிறைவேற்றி அதை அகில உலகமும் அறியும் வண்ணம் பிரகடனப்படுத்தியுள்ளார்கள். அவர்கள் எடுத்துள்ள முடிவு நமது காதிலே தேன் பாய்ச்சுகிறது, நாடி நரம்புகளில் முறுக்கேற்றுகிறது, புதிய தன்னம்பிக்கையை தமிழினத்துக்கு கொடுக்கிறது, வீழ்ச்சியுற்ற நாட்டில் எழுச்சியை ஏற்படுத்துகிறது, விசையொடிந்த தேகத்தில் புதிய வேகத்தை தோற்றுவிக்கிறது. ஆம், ஆயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு படையெடுத்து வந்த அந்நியனின் யுத்த முனையில் பறிகொடுத்து மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழீழ மக்கள் மீள பெற்றதுமான இறைமை உயிர் பெறப்போகிறது. உலக அரங்கில் தமிழீழ விடுதலைக்கான ஆதரவையும் உதவிகளையும் திரட்டி வரும் வெளிநாட்டு ஈழ விடுதலை இயக்கங்களின் ஒருங்கிணைப்பாக லண்டனில் இயங்கும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு தமிழீழ சுதந்திர பிரகடனத்துக்கு நாள் குறித்துவிட்டது. உலகின் முதலாவது சுதந்திர தமிழ் நாடாக மலரப்போகும் புதிய தமிழீழ அரசு உருவாகும் நாள் பகிரங்கப்படுத்தப்பட்டுவிட்டது. ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளன்று சுதந்திர தமிழீழத்தின் புதிய அரசு உருவாகும் என்று லண்டன் தமிழர் இணைப்பு குழு பொறுப்போடு தீர்மானித்துள்ளது. உலக நாடுகளுக்கு முன்னறிவித்தல் கொடுத்துள்ளது. உலகின் ஆறு கோடி தமிழர்களின் உள்ளங்களையும் இத்தீர்மானம் ஆர்ந்தெழ வைக்கும் என்பதில் ஐயமில்லை. தமிழீழ Sri Lanka அரசின் அபிவிருத்தி சபைகள் மக்களை மேலும் மேலும் அடிமைச் சங்கிலிக்குள் பிணைக்கும் ஆபத்து நிறைந்தது என்றும் அத்தீர்மானம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பொது தேர்தலை சர்வஜன வாக்கெடுப்பாக தமிழீழ மக்கள் பயன்படுத்தி சுதந்திர இறைமையுள்ள மதசார்பற்ற சோசலிச தமிழீழ அரசை நிறுவுவதற்கு எடுத்த உறுதியான முடிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பொங்கல் திருநாள் அன்று செயல் வடிவம் பெற்றிருக்கிறது. தமிழ் தேசிய மன்றம் தோன்றவிருக்கிறது. விடுதலை என்பது தந்தை செல்வா கூறியது போல வில்லங்கமானதுதான் என்றாலும் இதைவிட வேறு வழியில்லை. இரத்தம், வியர்வை, கண்ணீர், பசி, துன்பம், வறுமை, சாக்காடு ஆகியவற்றினூடாகத்தான் சுதந்திர தாயின் கோவிலுக்குள் நாம் செல்ல முடியும். தற்காலிக சுகங்களில் எமது கவனத்தை திருப்புவது அடிப்படை லட்சியத்தில் பின்தள்ளிவிடும். லண்டன் தீர்மானம் மிகவும் காத்திரமானது, பொறுப்புணர்வுடன் கூடியது, மிகவும் புனிதமானது. தமிழீழ மக்களிட்ட ஆணைக்கு அது அமைவானது. நானூறு ஆண்டு கால அடிமை வாழ்வுக்கு முடிவு கட்டும் தெய்வீக தீர்மானம் இது.
இத்தீர்மானம் நடைமுறைக்கு வர இன்னும் பதினைந்து திங்களே எஞ்சியுள்ளன. இதற்கிடையில் செய்ய வேண்டிய பணிகளோ ஏராளம் உள்ளன. தமிழீழத்திலும் வெளிநாடுகளிலும் உள்ள விடுதலை இயக்கங்கள் விடுதலை நாளை நோக்கி வேகமுடன் விரைவாகவும் இன்றிலிருந்து செயற்பட வேண்டும்.
நிச்சயமாக இந்த அறிக்கையை படிக்கும் பொழுதும் அல்லது அந்த அறிக்கையை கேட்கும் பொழுதும் ஒரு மாதிரி புலகாங்கிதமா இருந்திருக்கும் இல்லையா? அது அவ்வளவு தூரம் ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் இது தற்போதைய அறிக்கை கிடையாது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வெளியான அறிக்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எண்பத்தி இரண்டாம் ஆண்டு தை பொங்கல் தினம் அன்று தமிழீழத்தை பிரகடனம் செய்த ஒரு அறிக்கை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த தமிழீழ பிரகடனத்துக்கு இந்தியாவிலே, குறிப்பாக தமிழகத்திலே மதுரையிலே நடந்த ஒரு மாநாட்டில் இருந்தும் மிகப்பெரிய வரவேற்பு, அதாவது ஒரு ஆதரவு என்பது மிகப்பெரிய ஒரு, எப்படி சொல்றது, இப்ப ஒரு மிக பேராதரவுன்னு சொல்லலாம்ல, அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆதரவும் அன்றைய காலகட்டத்திலேயே கிட்டி இருந்ததுன்னு சொல்லலாம். அப்ப அது தமிழீழம் அப்படின்ற அந்த கோரிக்கை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுகளில் வந்து தந்தை செல்வா அவர்களால் வந்து முன்மொழியப்படுகிறது. அதை தொடர்ந்து பார்த்தீர்கள்னு சொன்னால் ஐநா சபை வரைக்கும் சென்றிருக்கிறது. சரி, ஐநா சபையில் அப்படி என்ன நடந்தது? ஐநா சபைக்குள்ள நடந்த நிகழ்வுகள் அப்போது எப்படி இருந்தது, எப்படி வந்து ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸா இருந்துச்சு அப்படின்றத வந்து இந்த காணொளி வாயிலாக தற்போது நீங்களே பாருங்கள்.
Palabra el señor ministro de Relaciones Exteriores de Sri Lanka, Su Excelencia el señor Shaul Hameed.
Leaders of genocide of the Tamil nation by successive Sri Lanka Sinhala governments. If oppressed nations, minority nations such as Tamil Eelam cannot make representations to the supreme body, then where are we to go? Please allow me to speak for one minute. My name is Krishna and I come from the two and a half million strong Tamil Eelam nation lying between India and Sri Lanka. The Sri Lanka Sinhala government is continuing a policy of genocide. Eh?
You can do that.
உண்மையாகவே அந்த ராமகிருஷ்ணன் வைகுந்தவாசன் என்று சொல்லப்படுகின்ற அந்த தமிழ் அறிஞர் யார் அப்படின்னு சொல்லி இப்பொழுது கூகுளை தேடிக்கொண்டிருக்கும் பலருக்கும் இந்த காணொளி சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். உண்மையாகவே வந்து ஐநா சபையில முதல் முதலாக எப்படி தமிழீழ பிரகடனம் அல்லது தமிழீழ கோரிக்கை என்பது முன்வைக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீர்களா? இதற்கு இவர் நீண்ட நாட்களை எடுத்துக்கொண்டாராம். எப்படின்னு சொன்னால் அந்த ஐநாவினுடைய பொதுச்சபையிலே எப்படியெல்லாம் அங்கே சில விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது, எப்படியான ஏற்பாடுகள் எல்லாம் நடக்கிறது என்று இவரும் ஒரு பிரீஃப் கேஸை தூக்கி கொண்டு போய் அங்கே வந்து அமர்ந்து விடுவாராம். அந்த இருக்கையிலே அமர்ந்து கொண்டு அங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாம் அவதானித்து வருவாராம். அதே போலதான் சந்தர்ப்பம் பார்த்து கொண்டிருந்த வைகுந்த வாசன் என்று சொல்லப்படுகின்ற இந்த முன்னாள் நீதிபதி என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால், இலங்கையினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை, அந்த வெளிவிவகார அமைச்சரை அழைக்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே இவர் தனக்கான தமிழீழ தேசத்துக்கான நமக்கான பிரகடனத்தை வந்து முதல் முதல்ல வந்து ஐநா சபையிலே செய்திருந்தார். அப்போது அங்கிருந்தவர்களுக்கு இது என்ன புது நாட்டினுடைய பெயராக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்போதான் அது புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அதுக்கு பிறகு அந்த ஒலிவாங்கிகள் எல்லாம் அணைக்கப்பட்டது. இவர் குண்டு கட்டாக தூக்கி செல்லப்பட்டார் என்பதுதான் இப்போது வரைக்கும் நாம் இந்த காணொளியில வந்து பார்த்து தெரிந்து கொண்ட ஒரு விஷயம். யார் இந்த வைகுந்தவாசன் என்று சொல்லி இவருடைய வாழ்க்கையை நாம் தேடி தோண்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அதாவது லண்டன்ல ஒரு மாவட்ட நீதிபதியாக பணியாற்றி இருந்த, இலங்கையை தனது தாய் நிலமாக கொண்டிருந்த வைகுந்தவாசன் அவர்கள் ஐநாவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுகள்ல வந்து நீதிக்கான முழக்கம் ஒன்றை செய்தார். அதாவது ஐநாவில் எனது முதல் முழக்கம் என்று சொல்லி அவருடைய வாழ்க்கை வரலாற்றை அவரே வந்து சுயசரிதையாக எழுதியிருந்தார். ஆஹ் ஒரு ரொம்பவுமே அழகாகவே இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவருடைய சுய சரிதை மிகப்பெரிய தன்னை வந்து பெரிதாக இது மார்தட்டி கொள்ளாமல் என்னை பற்றி எழுதுவதற்கு பெருசாக எதுவும் இல்லை, நான் ஐநாவில் முதல் முதலாக தமிழீழம் அப்படின்னு சொல்லி ஒரு நாட்டை வந்து உடைய பெயரை, நமது தாயகத்தின் பெயரை முழங்கினேன். அது மட்டும் இல்லாமல் உலக தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய பிதாமகராகவும் இருந்தேன். என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஈழம் சார்ந்த அரசியல் நகர்வுகளினுடைய வரலாறுகளை பதிவு செய்வதற்காகத்தான் இந்த புத்தகத்தை நான் எழுதுகிறேன் என்று சொல்லித்தான் அவர் அந்த புத்தகத்தை எழுத தொடங்குகிறார். அந்த புத்தகத்துல அவர் எதற்காக எல்லாம் இந்த விஷயங்கள் எல்லாம் எழுத தொடங்கினார் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை, முக்கியமான பகுதிகளை உங்களுக்காக இப்போது நாம் தர இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுகள்லேயே அன்றைய காலகட்டத்துல நமது தமிழ் புத்திஜீவிகள் என்று சொல்லப்படுகின்ற சாலச்சிறந்த நீதித்துறையை சேர்ந்த ஜாம்பவான்கள் ஐநாவின் கதவுகளை தட்ட தவறவில்லை. ஆனால் தமிழர்களாகிய, குறிப்பாக ஈழத்தமிழர்களாகிய நமது துர்ப்பாக்கிய நிலைமையோ என்னமோ தெரியவில்லை, நாற்பது ஆண்டுகளாக ஐநாவில் தட்டப்படும் அந்த கதவுகள் திறக்கவில்லை என்றே சொல்லலாம். இதற்கு உலக ஒழுங்குகள் காரணமாக இருந்திருக்கலாம். தமிழ் விரோத போக்குல இருக்கிற பல சதிகள் உலகம் முழுவதும் பரந்து விரிந்து அந்த சதிவலையை சிங்கள அரசே வந்து விதித்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பல தடைகள் இருக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம் இனத்துக்குள்ளேயே நமக்குள் இருக்கின்ற முரண்பாடுகள் கூட நாற்பது வருட காலமாக ஐநாவினுடைய கதவுகளை தட்டி திறக்க முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு ஈழத் தமிழர்களை தள்ளி விட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த வகையில மேலும் முக்கியமாக அவருடைய இந்த புத்தகத்திலே சொல்லுகின்ற முக்கிய குறிப்புகளை நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நாடு கடத்தப்பட்டேன் என்று சொல்லப்படுகின்ற இந்த பகுதி மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதாவது வைகுந்தவாசன் அவர்கள் இந்தியாவிலிருந்து பல அரசியல் கட்சிகளோடு சேர்ந்து பயணித்திருக்கிறார். ஈழம் சார்ந்த விடயங்கள்ல பல விஷயங்கள் அவர்களோடு கலந்துரையாடப்படி பட்டிருக்கிறது. குறிப்பாக திராவிட கழகங்களோடு சேர்ந்து பயணித்திருக்கிறார். கி வீரமணி ஐயா அவர்கள் கூட இவர் தொடர்பில் ஐநா சபையில் அவர் வீர தீரமாக பேசிய அந்த பேச்சு தொடர்பிலையும் பல விஷயங்களை எல்லாம் பேசியிருந்தார். இப்படி இருக்க இவர் எப்படி எதற்காக எல்லாம் நாடு கடத்தப்பட்டார், அங்கு என்ன சம்பவம் நடந்தது அப்படி என்பதை கூட இவர் வந்து மிக சுவாரஸ்யமாக தெரிவித்திருந்தார். அந்த பகுதிகளை தற்போது நாம் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இவருடைய இந்த நான் நாடு கடத்தப்பட்டேன் என்ற பகுதிகளில் வந்து பல விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதாவது இந்திரா காந்தியோடு இவர் பேசினார் என்று சொல்லியும், இந்திரா காந்தி ஈழத்தமிழர்களுக்கான ஒரு தீர்வு திட்டத்தை தான் தருவேன் என்று சொல்லி சொன்னதாகவும், ஆனால் அவர் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அது காற்றில் பறக்க விட்டது, பறக்க விடப்பட்டது அப்படின்றப்பான விஷயங்கள் எல்லாம் நிறைய விஷயங்கள் இந்த புத்தகத்துல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதையும் கடந்து இவர், அதாவது நாம் முதலாவதாக இந்த நிகழ்ச்சியினுடைய இந்த காணொளியினுடைய ஆரம்பத்துல வந்து உங்களுக்கு ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தேன். அதாவது ஈழம் அமையும், ஈழப் பிரகடனம், ஈழம் எப்படியெல்லாம் அமைய போகிறது அப்படின்றது மாதிரியான ஒரு அறிக்கையை வந்து ஒரு பிரகடனத்தை வந்து இவர் சமர்ப்பித்திருந்தார் இல்லையா? இந்த பிரகடனம் தொடர்பில் வந்து பல வாத பிரதிவாதங்கள், பல சிக்கல் நிலைமைகள் எல்லாம் அன்றைய காலகட்டத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல வந்து இருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது பார்த்தீர்கள் சொன்னால் இலங்கையை பொறுத்தவரையும் தமிழர் தாயகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயுத குழுக்கள் என்றால் ஒரு பத்துக்கு மேற்பட்ட ஆயுத குழுக்கள் இருந்தது. அதுல ஒன்று தான் புலிகளும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த ஆயுத குழுக்கள்ல சில ஆயுத குழுக்கள் வந்து இவர் கொடுத்த இந்த பிரகடனத்தை வந்து ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டும். அதே போல சிலர் வந்து இந்த பிரகடனத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுத்தார்கள், முற்றுமுழுதாகவே எதிர்த்தார்கள். சிலர் வந்து இதை வந்து ஓரளவுக்கு ஏற்றுக்கொண்டார்கள், இது காலத்தின் தேவையாக இப்போது இல்லை என்று சொல்லி சொன்னார்கள். குறிப்பாக புலிகள் இந்த பிரகடனத்தை எப்படி பார்த்தார்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தில் நம்ம இங்கு பார்க்கின்ற பொழுது அவர்கள் ஒரு அறிக்கையாகவே வெளியிட்டிருந்தார்கள். அந்த அறிக்கையையும் இந்த புத்தகத்திலே இவர் குறிப்பிட்டிருக்கிறார், இந்த புத்தகத்திலே பிரிண்ட் செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையாகவே புலிகளினுடைய ஒரு தீர்க்க தரிசனம் அப்படின்றது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் ஐந்தாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டதுதான் புலிகள் இயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் அப்போ அந்த இயக்கம் அப்போதுதான் கருவாகி உருவாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அன்றைய காலகட்டத்திலேயே அவர்களுக்கு உண்மையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அல்லது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகான நிலை என்ன, என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பில் அந்த அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருந்தது. அது மிகவும் வியக்கத்தக்கதாக இருந்தது. இது அந்த இயக்கத்தினுடைய அல்லது மேதகு அவர்களினுடைய அல்லது கரிகாலன் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசனத்தினுடைய ஒரு முதல் புள்ளியாக இருந்தது. அது என்ன அறிக்கை, அதில் என்ன இருந்தது அப்படி என்பது, அந்த அறிக்கையில என்ன எழுத்துக்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படி என்பதை இப்போது நாம் பார்க்க இருக்கின்றோம்.
நீதி வழங்குவதற்காகவே நெஞ்சிருக்க வேண்டுமா? உண்மையான நெஞ்சும் பாகுபாடில்லாத நீதியும் இரண்டர கலந்த நிலைமையில் இருக்க முடியுமா? இவை அவரவர் நெஞ்சையும் அந்த நெஞ்சு நீதி என்றால் என்ன என்கிற கணிப்பையும் பொறுத்தவை. தமிழினத்திற்கு, குறிப்பாக ஈழம் வாழ் தமிழர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்று ஏன் நெஞ்சு என்னை பல காலமாக உறுத்தியது. எனவேதான் பன்னாட்டு மாமன்றமான உலக பேரவையான ஐக்கிய நாடுகள் சபையில் நியாயம் கோரி நீதி கேட்டு பேச்சு நிகழ்த்தினேன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நடந்தது. உலகையே இப்பொழுது கூட பல வேடிக்கையானவை என்று கருதக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. உதாரணமாக ஐநா பொதுச்சபையை எடுத்துக்கொள்வோம். ஏறத்தாழ நூறு கோடி மக்கள் தொகை கொண்ட செஞ்சீனா நாடும் ஐநா மன்றத்தில் இடம்பெற்றுள்ளது. பத்தாயிரம் மக்களை மட்டுமே கொண்ட தவாலு போன்ற சிறிய நாடுகளும் ஐநா மன்றத்தில் உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். சீனாவை போன்ற மிகப்பெரிய நாட்டுக்குரிய வாக்குரிமைதான் தவாலு போன்ற சிறிய நாட்டுக்கும் உண்டு. இது ஒரு சரியான சமமான தகுதி அளிக்கும் ஏற்பாடா என்பது சிந்தனைக்குரியது அல்லவா? அதே வேளையில் இன்னொன்றையும் எண்ண வேண்டும். பத்தாயிரம் பேரை கொண்ட சின்னம் சிறு நாடுகளே ஐநா மன்றத்தில் தனியாட்சி அரசுகளாக இடம்பெறும் பொழுது உலகம் முழுவதும் ஏறத்தாழ ஆறு கோடி பேரை கொண்ட தமிழினம் தனக்கு என்று தனியாட்சி நாடு ஒன்று இல்லாமல் இருப்பது, ஐநா மன்றத்தில் இடம்பெற்று தமிழ் குரலை எழுப்ப முடியாமல் போவதும் எவ்வளவு வேதனை தரக்கூடிய நிலை. எனவேதான் இலங்கை தீவில் சிங்கள இனவெறியரால் அடிப்படை உரிமைகளெல்லாம் பறிக்கப்பட்ட ஏறத்தாழ முப்பது லட்சம் ஈழத் தமிழர்களாவது தனிநாடு விடுதலை அடைந்து ஐநா மன்றத்தில் அது இடம்பெற உழைக்க வேண்டும் என்று பல காலமாகவே எண்ணத் தொடங்கிவிட்டேன். ஐநா மன்றத்தை பொறுத்தவரையில் இன்றுள்ள கொள்கை வழிப்படியே எதிர்காலத்திலும் அது நடைபோடும் என சொல்ல முடியாது. சண்டை போட்டுக்கொள்ளும் இரண்டு நாடுகளுக்கு இடையே சமாதானம் உண்டாகும் வேலை போன்றவற்றை அது தொடர்ந்து செய்து வருகிறது. ஆனால் இன்னும் சொற்ப காலத்தில் ஆட்சி அதிகாரமே கொண்ட ஒரு பெரிய கூட்டரசு அமைப்பானது மாற வேண்டும். அதாவது தற்போதைய அதன் கொள்கை நிலை, செயற்படும் தன்மை முதலியன மாற வேண்டும். மாறும் கொள்கை நிலைகள் மாறக்கூடும் என்பதற்கு பேரறிஞர்களான புளோட்டோவும் டெனி பிரபுவும் கூறியுள்ள கருத்துக்களே ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு ஆடவருக்கு ஒரு மனைவி என்கிற குடும்ப வாழ்க்கை முறை தேவையில்லை. இரு பாலாருக்கு சுதந்திரமாக கூடி வாழ்ந்து கொள்ளக்கூடிய நிலைமை இருக்கலாம். அப்படி வாழும் போது பிறக்கும் குழந்தைகள் பேணி காக்கும் பொறுப்பை அந்தந்த அரசுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றார் கிரேக்க அறிஞர் பிளாட்டோ.
அவர் திருவள்ளுவருக்கு சமகாலத்தில் வாழ்ந்தவர் என கூறலாம். ஆனால் இந்த இருபதாம் நூற்றாண்டில் செல்வாக்கு மிக்க ஆங்கிலேய அறிஞரும் சட்ட வல்லுநருமான டெனி புளோட்டோவின் இந்த கருத்தை ஏற்கவில்லை. சில ஆண்டுகளுக்கு முன்பு தாம் எழுதி வெளியிட்டுள்ள the due process of law, சட்டத்துக்குரிய சரியான நடைமுறை என்ற தொடர் நூலில் பிளாட்டோவின் மேற்சொன்ன கருத்தையும் எடுத்துக்காட்டி தமது மறுப்பையும் தெரிவித்திருந்தார். இதிலிருந்து ஒருவரது கருத்துக்கு மாறான கருத்தை இன்னொருவர் கொள்ளலாம் என்பதும் இந்த கொள்கையும் அவ்வப்போது எழக்கூடிய சூழ்நிலைகளுக்கேற்ப மாறக்கூடியது என்பதும் தெளிவாகின்றன. இதே போலதான் இன்றுள்ள ஐநா மன்றத்தின் கொள்கை நிலைப்பாடும் விரைவில் மாறும்.
அடுத்து வந்து பார்த்தீர்கள் அப்படின்னு சொன்னால் இந்தியாவிலிருந்து அவர் நாடு கடத்தப்படுகிறார். வைகுந்தவாசன் அவர்கள், Krishna Vaikunthavasan அவர்கள் நாடு கடத்தப்படுவதற்கு முன்னதாக அவர் வந்து முக்கியமாக தலைவர் மேதகு அவர்களை வந்து இந்தியாவிலே வைத்து சந்திக்கிறார். அந்த உரையாடல் பகுதி என்பது எப்படி இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் என்றால், பிரபாகரனுடன் சந்திப்பு என்ற தலைப்புக்கு கீழே நூற்றி ஆறாவது பக்கத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
நாடு கடத்தப்பட்டேன். இந்த நூலை எனது இருபத்தி ஆறாவது வயது முடிந்த சில வாரங்களில் எழுதுகிறேன். இது என் வாழ்க்கை வரலாறு அல்ல. அந்த அளவுக்கு நான் ஒரு பெரிய மனிதன் என்று கருதவும் இல்லை. இருந்தாலும் எனது பொது வாழ்க்கையில் சில முக்கிய நிகழ்ச்சிகள் நடந்திருக்கின்றன. அவற்றை பற்றி எழுத விரும்புகிறேன். தமிழீழ விடுதலைக்காக என்னுடைய பங்கினை இந்த நிகழ்ச்சிகள் எடுத்துக் கூறும். முதலாவதாக நான் ஐநா நாடுகளின் பொதுச்சபையில் பேசியதுதான். இரண்டாவது, லண்டன் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் அமைப்பாளர் என்ற வகையில் நான் தீட்டிய தமிழீழம் எண்பத்தி இரண்டில் என்ற முக்கிய தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டது. மூன்றாவதாக இந்திய பேரரசின் உதவியின் பேரில் நாடு கடத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் ஐந்தாம் திகதி நியூயார்க் நகரில் இருக்கும் ஐநா பொதுச்சபையில் தமிழீழத்துக்கான பேச்சை நிகழ்த்தினேன். பேச்சு சில நிமிடங்கள் தான். ஒரு பேச்சின் தரத்தையோ தாக்கத்தையோ அந்த பேச்சு எடுக்கிற நேரத்தை மட்டும் கணக்கில் வைத்துக்கொண்டு மதிப்பீடு செய்ய முடியாது. உதாரணமாக அமெரிக்க நாட்டு தலைவர் ஆபிரகாம் லிங்கன் நிகழ்த்திய ஒரு பேச்சு அதிக நேரம் எடுக்கவில்லை, சில மணித்துளிகள் தான். ஆனால் அது உலக வரலாற்றிலேயே நிகழ்த்தப்பட்ட தலை சிறந்த பேச்சுக்களில் ஒன்று. அந்த பேச்சில் தான் அவர் government of the people by the people for the people என்ற வாசகத்தை உபயோகித்தார். மக்களாட்சி மக்களுக்காக மக்களாலே நடத்தப்பட வேண்டும் என்று கர்ச்சித்தார். நாடு கடத்தப்பட்ட நிலையில் சுதந்திர தமிழீழ அரசை பிரகடனப்படுத்த வேண்டிய நிலைமை எழக்கூடும். ஆனால் அதற்கான அரசியல் வரலாற்று சூழ்நிலைகள் கனியும் வரை நாம் பொறுத்திருக்க வேண்டும். அந்த அரசானது தமிழீழ புரட்சிகர விடுதலை சக்திகளை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக அமைய வேண்டும். அந்த அரசின் செயல் திட்டமானது நமது விடுதலை போராட்டத்தின் பரிமாணங்களை ஆழமாக கிரகித்து போராட்டத்தை முன்னெடுத்து செல்வதற்கான புரட்சிகர செயல் திட்டத்தை கொண்டிருப்பது அவசியம்.
எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்தியாவிலிருந்து நவம்பர் மாதம் நாடு கடத்தப்பட்டேன் என்று சொன்னேன் அல்லவா? எனக்கு தெரிந்த அளவில் இந்திய சரித்திரத்திலேயே நாடு கடத்தப்பட்ட முதல் தமிழன் நான் தான். ஏன் இதை கூறுகிறேன் என்றால், எனது நீண்டகால பொது வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாள் என்ற முறையில் தான் இது நடப்பதற்கு முன்னதாக இரு பெரிய சம்பவங்கள் நடைபெற்றன. ஒன்று, பிரபாகரன் அவர்களை ஒரு நாள் முழுவதும் சந்தித்து பேசியிருந்தேன். இந்த சந்திப்பை என்னுடைய வேண்டுகோளின் பெயரில் நெடுமாறன் அவர்கள் தன்னுடைய மயிலாப்பூர் வீட்டிலேயே ஒழுங்கு பண்ணி இருந்தார். காலை பத்து மணி தொடக்கம் பின்னேரம் ஆறு மணி வரையில் பிரபாகரன் அவர்களுடன் தமிழீழ விடுதலை பற்றிய பல விஷயங்கள் பேசினேன். பிரபாகரனின் நெருங்கிய நண்பர் சுப்பிரமணியம் அவர்களும் கூட இருந்தார்கள். எங்கள் மூவருக்கும் மத்திய போசனம் நெடுமாறன் அவர்களே ஏற்பாடு செய்திருந்தார். ஆறு மணி அளவில் எங்கள் பேச்சை முடித்துக்கொண்டு நாங்கள் மூவரும் காப்பி அருந்துவதற்காக ஒரு ஹோட்டலுக்கு போனோம். பிரபாகரன் அவர்கள் தான் காப்பி சாப்பிடுவதில்லை என்று பாலை அருந்தினார். நானும் மணியம் அவர்களும் காப்பி அருந்தினோம். இவ்வாறு தலைவரை அவர் சந்தித்தது தொடர்பிலும் சில குறிப்புகள் அங்கே பதியப்பட்டிருந்தன. இப்படி ஒரு ஈழ பிரகடனத்தை அல்லது ஈழ கோரிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுகள்ல அல்லது எழுபத்தி ஒன்பதுகள்ல இருந்தே வந்து மிக ஒரு நுட்பமான முறையில் நகர்த்தி இருந்தார்கள் நமது புத்திஜீவிகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த வகையில் Krishna Vaikunthavasan என்று சொல்லப்படுகின்ற இந்த ரிட்டையர்டான, அதாவது Krishna Vaikunthavasan என்று சொல்லப்படுகின்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அன்றைய காலகட்டத்திலே ஐநா சபை வரைக்கும் சென்று ஐநாவின் கதவுகளையும் தட்டி இருந்தார் என்று சொல்லலாம். அதாவது நாற்பது ஆண்டு காலமாக ஐநா சபை மூலமாக இந்த தமிழர்களுக்கான தாயக நீதி வேண்டி பயணிக்கின்ற ஒரு மிகப்பெரிய பயணத்தில் வந்து நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இன்னும் அந்த பயணத்தினுடைய முடிவு அப்படி என்பது கிடைத்ததா என்றால் மிகப்பெரிய, அதாவது பில்லியன் டாலர்ஸ் கேள்விகளோடு இன்றும் அந்த பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பயணங்கள் முடிவதில்லையா அல்லது முடிவுக்கு வருமா என்பது தொடர்பில் நாம் காலத்தின் கைகளில் இருந்துதான் பார்க்க வேண்டும். தொடர்ந்தும் இவ்வாறான பல வரலாறுகள் நமக்காக பல வேலை திட்டங்களை பல தளங்களில் செய்த மூத்த வரலாற்றிலே முக்கியமாக இருக்கின்ற சிலவரை பற்றி எல்லாம் நாம் தெரிந்து கொள்ளாமல் போகக்கூடாது. இன்றைய தலைமுறை இவரை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஜென்சி கிட்ஸ் இவர்களை பற்றியெல்லாம் அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அன்றைய காலகட்டத்திலேயே இவ்வளவு தூரம் யோசித்திருக்கின்ற ஒரு இனத்தினுடைய மரபணுவில் வந்தவர்கள்தான் நாம். நாம் இன்றைய காலத்தில் எப்படியெல்லாம் சிந்திக்கலாம், எப்படியெல்லாம் சில விஷயங்களை நகர்த்தலாம், எப்படியெல்லாம் குறைந்தபட்சம் எங்களுடைய உரிமைகளையாவது பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நாம் சிந்திக்கலாம், செயல்படலாம். தொடர்ந்து மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.